என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு இன்று சென்னை மகிழா சிறப்பு நீதிமன்றம் ஒரு பரபரப்பு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. ஞானசேகரன் ஒருவர் மட்டுமே அந்த வழக்கில் குற்றவாளி என்று நீதிமன்றம் ஒரு வாரத்திற்கு முன்பாக ஞானசேகரன் மட்டுமே இந்த வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பு கூறியிருந்தது. ஞானசேகரனுக்கான தண்டனைகள் இரண்டாம் தேதி வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் இன்று ஞானசேகரனுக்கான தீர்ப்பை நீதிபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் ஞானசேகரன் ஒருவர் மட்டுமே குற்றவாளி. ஞானசேகரனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படுகிறது. ஆயுள் தண்டனை என்றால் முப்பது ஆண்டுகள் ஞானசேகரனுக்கு வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த முப்பது ஆண்டுகள் தண்டனையில எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஞானசேகரனுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட மாட்டாது என்று இந்த தீர்ப்பில் உறுதியளிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. சிறப்பு சலுகைகள் என்றால் சிறையில் ஞானசேகரன் தண்டனை அனுபவிக்கின்ற காலகட்டத்தில் நன்னடத்தை காரணமாக ஞானசேகரனுடைய ஆயுள் தண்டனையை குறைப்பதோ அல்லது நன்னடத்தையை காரணம் காட்டி அவனை ரிலீஸ் செய்வதோ இருக்காது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் முப்பது ஆண்டுகள் தண்டனை அனுபவித்த பிறகே அவனுடைய தண்டனை காலம் முடியும் என்று நீதிமன்றம் கூறியிருக்கிறது. இந்த வழக்கில் இதுவே உச்சபட்ச தண்டனை என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த வழக்கில் உச்சபட்ச தண்டனையான ஆயுள் தண்டனையை நீதிமன்றம் ஞானசேகரனுக்கு வழங்கி இருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த இந்த பாலியல் குற்றச்சாட்டுல தமிழ்நாடே வந்துட்டு ஒரு கணம் ஸ்தம்பித்து போனது அந்த வழக்கை கேள்விப்பட்ட போது. ஏன்னா இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரன் மீது குற்றம் சுமத்திய அந்த கல்லூரி மாணவி வைத்த குற்றத்தில் மிக முக்கியமாக பேசப்பட்டது யார் அந்த சார் என்ற கேள்வி. ஆனால் இந்த வழக்கில் இப்பொழுது ஞானசேகரனுக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது, இறுதி தீர்ப்பு. இந்த வழக்கில் பதிமூன்று சாட்சிகள் விசாரிக்கப்பட்டதாக அரசு தரப்பு வழக்குரைஞர் செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறார்.
பதிமூன்று சாட்சிகள் விசாரிக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் ஞானசேகரனுடைய கைபேசி முழுமையாக ஆராயப்பட்டது. சரியான நேரத்தில் சரியானபடி நடந்ததால் இந்த வழக்கில் இவ்வளவு வேகமாக தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது என்று அரசு வழக்கறிஞர் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகிறார். இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி டீமை ஃபார்ம் பண்ணி தான் இந்த வழக்கினுடைய விசாரணையை தொடங்கினார்கள். சென்னை உயர்நீதிமன்றம் எஸ்ஐடி டீமை ஃபார்ம் பண்ணி தான் இந்த வழக்கினுடைய விசாரணையை முடுக்கினார்கள். எஸ்ஐடி டீம்ல வந்துட்டு சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளாக மூன்று பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளைத்தான் நியமனம் செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். மூன்று சிறப்பு அதிகாரிகள் சிறப்பான புலனாய்வின் மூலமாகத்தான் இந்த வழக்கில் இவ்வளவு வேகமாக தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது என்று தமிழக அரசு வழக்குரைஞர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் கூறுகிறார். இந்த தகவல்கள் அனைத்தையும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஆனால் குற்றம் சாட்டி வழக்கு தொடுத்த கல்லூரி மாணவி முதலில் தொலைபேசி மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த புகார்ல எனக்கும் இணங்க வேண்டும், அந்த சாருக்கும் இணங்க வேண்டும் என்று சொன்னார் அல்லவா, அந்த சார் யார் என்ற கேள்விக்கான விடை கடைசி வரையில் இந்த தீர்ப்பில் வெளிவரவே இல்லை. கடைசி வரையில் அந்த சார் யார் என்று தெரியாமலேயே இந்த வழக்கில் தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. இதுதான் உண்மையான தீர்ப்பு, நம்ப வேண்டும் என்று அரசு வழக்குரைஞர் கூறுகிறார். ஏனென்றால் இந்த வழக்கின் தீர்ப்பை நாம் விமர்சிக்கவில்லை, நீதிமன்றத்தை ஒருபோதும் நாம் சந்தேகிக்கவில்லை. ஆனால் மக்களுக்கு இப்படி ஒரு சந்தேகம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. காப்பாற்றப்பட்ட சார் யார்? காப்பாற்றப்பட்ட சார் யார்? அந்த சார் என்பவர் யார் என்றே தெரியாமல் இந்த வழக்கின் தீர்ப்பு எப்படி வெளியானது என்று மக்கள் மனதில் அந்த கேள்வி ஓயாமல் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் என்பது பத்தோடு பதினொன்று அத்தோடு இதுவென்று கடந்துவிட முடியாது. தமிழ்நாட்டின் மிக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் அண்ணா பல்கலைக்கழகமும் ஒன்று. இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்தில் இப்படிப்பட்ட ஒரு குற்றம் நடக்கிறது என்றால் அந்த குற்றத்திற்கு பின்னால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்கிறார் என்றால் அவருக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. அதை மக்கள் வரவேற்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏனென்றால் ஆளும் கட்சியை சார்ந்தவனே குற்றவாளி என்றாலும் கூட நீதிமன்றத்தில் முன் நிறுத்தி அவனுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை மக்கள் வரவேற்பார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் முக்கியமான கேள்விக்கு பதில் இல்லை என்று மக்கள் புலம்புவது நமக்கு ஓயாமல் ஒலிக்கிறது. இனி இதற்கான கேள்வியை யாரிடம் கேட்பது என்று மக்கள் புலம்புகிறார்கள். மக்களை ஆளும் ஜனநாயக அரசு, மக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற காவல்துறை, மக்களுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற நீதிமன்றம், இவ்வளவு பெரிய அதிகார வர்க்கங்கள் இருந்தும் கூட நீதி வென்றதா என்ற கேள்வியை மக்கள் கேட்கிறார்கள். மக்களில் ஒருவனாக நானும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.